செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தியை கூறுவதற்காக உன் வராகி அம்மா உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த தாயானவள் ஒரு நல்ல செய்தியை உனக்கு சொல்ல வந்துவிட்டேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை உனக்காக நான் எத்தனை மணி நேரம் வேண்டுமானாலும் காத்து நின்று கொண்டிருப்பேன். என் குழந்தைக்கு இதை சொல்ல சொல்ல வேண்டும் என்று என் பிள்ளை இதை சொன்னால்தான் என் குழந்தைக்கான மனமகிழ்ச்சி மீண்டும் உன்னை வந்து சேரும் என்பது இந்த தாயானவள் என்னுடைய நம்பிக்கை அல்லவா? என் பிள்ளைக்கு என்னுடைய வாக்கினை கேட்கின்ற நேரங்களில் எல்லாம் தம் வாழ்க்கையில் நடக்கின்ற பல நல்ல விஷயங்கள் உன் கண் முன்னால் தெரிய வரும் என்பது என்னுடைய நம்பிக்கை அல்லவா? என் தங்க பிள்ளையே, இந்த தாயானவள் என்னுடைய நம்பிக்கைதான். இப்போது நான் எதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்த வேண்டும், எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேனோ அதையெல்லாம் அடைவதற்கான அத்தனை முயற்சிகளும் என் பிள்ளை நீ சரியாக செய்து கொண்டிருப்பாய். உன்னுடைய இந்த முயற்சிக்கான வெற்றி இந்த வராகி என்னிடத்தில் உனக்கு சர்வ நிச்சயமாக கிடைக்கும். அதை கொடுக்காமல் நான் எங்கும் சென்று விட மாட்டேன். என் பிள்ளையே, மனம் கலங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்திற்கான தீர்வு கிடைக்கப் போகின்றது. கலங்காதே. இன்று நடக்கவில்லை என்பதற்காக உன் நம்பிக்கையை மட்டும் கைவிட்டு விடாதே. நிச்சயமாக அனைத்து நல்ல விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். என் பிள்ளையினுடைய அன்பு இந்த வராகியை எப்போதும் உன் பக்கம் நிற்க செய்து கொண்டிருக்கின்றது. நான் ஒரு நாளும் உன்னை விட்டு விலகி சென்று விட மாட்டேன். என் பிள்ளையின் மனதிற்குள் நீ தேங்கி வைத்திருக்கின்ற ஒவ்வொரு சோகத்திற்கு பின்னாலும் இருக்கக்கூடியவர்கள் ஒரு நாள் நிச்சயம் உன் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலை ஏற்படும். ஏனென்றால் அடுத்தவர்களுக்கு செய்த பாவம் துரோகமும் ஒரு நாளும் இவர்களை விட்டு விடாது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இவர்களுக்கு அரங்கேற்ற தண்டனை அது கொடுத்தே தீரும். இதையெல்லாம் கிடைக்கும் நேரம் உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்ல விஷயங்களாகவே நடந்தே தீரும். மாற்றங்கள் ஒரு நாள் நிச்சயமாக முடிவினை கொடுக்கும் என்பது உண்மை அல்லவா? உன் மனதை மட்டும் வாழ்க்கையில் நடந்தே தீரும். யாருக்காகவும் நீ தளர விட்டு விடாதே. சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் இங்கிருந்து உன்னை வெளியே இழுத்து செல்லவும் இங்கே உன்னை வாழ விடாமல் தடுக்கவும் பல முயற்சிகளை நிச்சயமாக செய்வார்கள். ஆனால் உண்மை என்னவென்பதையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எதற்காக இத்தனையும் செய்கிறார்கள் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக ஒருபோதும் என் குழந்தை இவர்களின் சொல் கேட்டு மயங்கி நீ நடந்து விட மாட்டாய். இவர்களின் வார்த்தைக்கு ஒரு நாளும் நீ செவி கொடுத்து கேட்க மாட்டாய். சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்கள், மனிதனுடைய கெட்ட எண்ணங்கள் எல்லாவற்றிற்கு பின்னாலும் இது போன்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்றால் அதிலிருந்து நீ எப்போதும் தப்பித்துக் கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, நல்ல மாற்றம் நல்ல முயற்சிகளும் உன் மனம் போல் ஏற்றது போல் உன்னுடைய மனது எப்போதும் தெளிவாக இருக்க வேண்டும். இப்போது கூட உன்னை தேடி வருகின்ற இந்த வராகியை நீ ஏதேனும் எதிர்பார்ப்புகளோடு நோக்கினால் நிச்சயமாக நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களுக்குள் வெற்றி நிச்சயமாக கிடைக்கவில்லை என்றவுடன் உன் மனது பதை பதைத்து விட்டதல்லவா? எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நாம் அன்பை நம் மீது அன்பு தேடி வருகிறார்கள் என்றால் நாமும் அதே அன்போடு அவளோடு பேச வேண்டும். என் வாக்கினை கேட்டுப்பார். நிச்சயமாக நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் கண் முன்னே தெரிய வரும். நீயாகத்தான் உன்னுடைய வெற்றியை மறைத்து நிற்கின்றாய். நீயாகத்தான் உன்னுடைய வெற்றி உன் கண்களை வந்து சேராமல் தடுத்து நிறுத்தியிருக்கின்றாய். அதனால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கை உன்னை தேடி வருகின்ற வெற்றியை நீ கண் திறந்து பார்க்க வேண்டும். அதற்கு முதலில் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை விடுத்து, என் பிள்ளை வராகியின் அன்பு எப்போதும் நம்மோடு இருக்கும் என்ற நம்பிக்கை மட்டும் பார்க்க வேண்டும். அப்படி மட்டும் நீ செய்துவிட்டால் என்றால் நிச்சயமாக உன் வசமாக வந்து சேரும் என்கின்ற விஷயங்கள், நினைக்கின்ற ஆசைகள் எல்லாமே ஓரளவிற்கு மீறி சென்று விடக்கூடாது. ஆசைப்படுகின்ற விஷயம் கிடைக்கவில்லை என்றால் மனமுடைந்துதான் போவாய். ஏனென்றால் நீ ஆசை முதலில் படக்கூடாது. எதுவாக இருந்தாலும் கிடைத்தால் மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வோம். இல்லை என்றால் விலகி சென்றால் சந்தோஷமாக விட்டு விலகி நிற்போம். என் பிள்ளையே, அப்படி நீ ஒவ்வொரு நாளும் நினைக்கின்ற எண்ணங்கள், அப்படி ஒவ்வொரு நாளும் பேசுகின்ற உன்னுடைய வார்த்தைகள் என்று எல்லாவற்றையும் கவனமாக இருந்து நிச்சயமாக இந்த வராகி என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வெற்றியை பெற்றுவிட்டு என் முன்னால் வந்து நீ நிற்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நாள் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றால் அது உடனே ஏற்க மறுக்கின்றாய். என்ன அம்மா, நீயும் சொல்கின்றாய் நல்ல நாள் நல்ல நாள் என்று, ஆனால் இங்கு எதுவுமே நடத்த போவதில்லை என்று என் பிள்ளை அந்த நொடி நீ கொடுக்க வேண்டுமென்றால் இதையெல்லாம் வாழ்க்கையில் உனக்கு சரியாக கொடுக்க வேண்டும். நல்ல விஷயங்கள் சரியான மனதிற்குள் எண்ணிக்கொள்ள வேண்டும். நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்கு என்பதை புரிந்து கொண்டு நீ நடந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் வர வேண்டும் என்றால் முதலில் நீதான் அந்த மாற்றத்தை உனக்குள் கொண்டு வர வேண்டும்.
எல்லாவற்றையும் சரியாக எதிர்கொள் என்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் இருந்துவிட்டது என்றால் நிச்சயமாக வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ தூசு போல தட்டிவிட்டு சென்று விடுவாய். நல்ல நேரம் நல்ல சூழ்நிலைகளை நான் உருவாக்கி தருகிறேன். அதை உனதாக்கி கொள்வதும் விட்டு விலகி நிற்பதும் உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். யார் நினைத்து உன் வாழ்க்கை மாற்றங்களை கொண்டு வர முடியும்? யாராலும் முடியாது. நீ நினைத்தால் மட்டும்தானே அதை ஏற்றுக்கொள்ள முடியும். அப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவையெல்லாம் உனக்கு தெளிவான விஷயங்களாக இருக்க வேண்டும். தெளிவான விஷயங்களை எல்லாம் நோக்கிய உன்னுடைய இந்த வாழ்க்கையில் இந்த வராகியுடன் இருந்து அதை உனக்கு சரி செய்து கொடுப்பேன் என்று நீ நம்பினால் போதும். அம்மா எந்த நேரத்திலும் உன்னை கைவிடாமல் உனக்கு நல்லதை மட்டும் செய்து கொடுப்பேன் என்பதை புரிந்து கொண்டால் போதும். என்றென்றுக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையை நான் சொன்னது போல நிச்சயமாக எல்லாம் மாறிவிடும். நம்பிக்கையோடு என்னை நீ எதிர்நோக்கு. நிச்சயமாக சந்தோஷத்தை உனக்கு நான் பரிசாக கொடுக்கின்றேன். இதுவரையிலும் அனுபவித்ததெல்லாம் போதும். இதற்கு மேலும் உன்னை காயப்படுத்தியே தீருவேன் என்று யாரெனும் உன்னை சுற்றி வருகிறார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த வராகியின் கையில்தான் தண்டனை கிடைக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளை இந்த தாயானவளின் குழந்தை என்பதை உரக்க சொல். நிச்சயமாக இவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் செய்த தவறுகளை ஒரு நாளும் உணர்ந்து திருத்தி விட்டாய் என்றால் அவரவருக்கான தண்டனை குறையும் அல்லவா? நான் இப்படிதான் இருப்பேன் என்று சொல்லி திரிவார்கள் என்றால் காலம் முழுவதும் இப்படி ஒரு தண்டனையை ஒரு நாளும் குறையாது. அவர்கள் தலையில் அவர்களே மண்ணை தூக்கி வீசி விடுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்காகவும் எதற்காகவும் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை மட்டும் நீ இழந்து விடாதே. நீ சரியான விஷயங்களை நோக்கிதான் பயணித்துக் கொண்டிருக்கின்றாய். சரியான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடதான் போகின்றது. உனக்கு தெளிவாக இருக்கிறது. நாம் வாழ்க்கையின் வெற்றி நமக்கு வேண்டும் என்கின்ற தெளிவு உனக்குள் இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது எதை நினைத்து என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொள்ளாதே. யாருக்காகவும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையுமே நீ தியாகம் செய்ய நினைக்காதே. மற்றவர்களுக்கு நீ அள்ளி கொடுக்கலாம். உனக்கு இல்லாத போது மற்றவர்களுக்கு என் பிள்ளை நீ எதை கொடுத்தாலும் எந்த ஒரு பலனும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு வந்த பாதைகள் உனக்கு மிக பெரியது. என் பிள்ளை இதை இத்தனை சுலபமாக கடந்து வந்துவிட்ட உனக்கு இதற்கு மேலும் பெரிய கஷ்டங்கள் வராது. அப்படியே வந்தாலும் அதை உன்னால் நிச்சயமாக தாண்டி செல்ல முடியும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். எல்லாம் உனக்கானதாக மாறப்போகின்றது. இந்த நல்ல செய்தியை உன்னிடத்தில் சொல்லாததற்குத்தான் அம்மா நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். இப்போது தெரிந்து கொண்ட பிறகாவது நிச்சயமாக என் பிள்ளை நீ செய்ய வேண்டிய எல்லா செயல்களையும் மனநிறைவோடு செய்ய தொடங்கு என்றும் உன் அம்மா நான் நம்புகின்றேன். மனதிற்குள் கலக்கம் வேண்டாம், தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாம். உன்னை குழப்புகின்ற மனிதரோடு எந்தவித பழக்கம் கொள்ளாதே. நிச்சயமாக உன் வெற்றியை அவர்கள் தடுக்கிறார்கள். நீ வெற்றியோடு மன நிறைவோடு உன் வெற்றியை நோக்கி பயணித்துக் கொண்டே இரு. நான் உனக்கு அதனை பரிசாக கொடுக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.